டேய் பெரியவனே, அப்பா போய் இபி பில் கட்டிட்டு கேஸ் சிலிண்டர் பிடிச்சணும். கட்டிடுறோம்ப்பா. நம்ம இபி சர்வீஸ் நம்பர் சொல்ல. சர்வீஸ் நம்பரு எழுவத்தொம்போது பத்து எழுவத்தொம்போது பத்து. ஓகேப்பா. நாலு நம்பரை ஞாபகம் வச்சுக்க முடியல, இவனெல்லாம் நம்பி எப்படி காசு கொடுத்து அனுப்பிச்சிடுறது? அம்மா, அப்பா கிட்ட முந்நூறுரூவா காசு கேளு.
ஏங்க அவனுக்கு ஏதோ முந்நூறுரூவா காசு வேணுமா, கொடுத்து விடுங்க.
என்னது முந்நூறுரூவா வேணுமா? ஏண்டி எது குரூப் எக்ஸாம் எதுவும் வந்திருக்கு? கால்ஃபர் விட்ட மாதிரியே தெரியலையே. சார் எதுவும் ப்ரைவேட் ஜாப் அப்ளை பண்ணுறீங்களோ? அப்பா படத்துக்கு மச்சான், படத்துக்குன்னு கேட்டால் தரமாட்டாங்க. இன்டர்வியூ போகிறேன், புது சட்டை வேணும்னு கேளு, கொடுத்துருவாங்க. அதை சொன்னால் மட்டும் கொடுத்துட போகிறாரடா. அப்பா இன்டர்வியூக்கு போகிறதுக்கு புது சட்டை வாங்கணும்ப்பா. அதுக்காக தான்ப்பா. ம் ம் இன்டர்வியூ புது சட்டை போட்டு போனால் மட்டும் பாஸ் பண்ணி கிழிச்சிருவியோ? இவனை இன்ஜினியரிங் படிக்க வச்சதுக்கு நாலு எருமாடை வாங்கியிருந்தா கூட கூட பால் பண்ண வச்சு பெரிய ஆளாக இருந்திருக்கலாம். போனால் இன்ஜினியரிங் தான் போகணும் அடம் பிடிச்சான், இப்போ வேலைக்கு போகணும்னு அடம் பிடிக்கிறான்.
ஏங்க எனக்கு தான் ஒரு நல்ல நாள் பொழு நாளாக கூப்பிட்டு போய் ஒரு புடவை எடுத்து கொடுத்ததில்ல. அவன் ஏதோ ஒரு நாள் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் படம் பார்க்குறான்னா காசு கொடுத்து அனுப்பிச்சுடுங்கன்னா சும்மா பேசிட்டு இருக்கீங்க.
என்னது உனக்கு துணி எடுத்து கொடுக்கலையா? ஏண்டி தீபாவளி போனஸ் வந்தப்போ கூட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுத்தனேடி.
ஆ அதை விடுங்க, என் பிறந்த நாளைக்கு என்ன பண்ணீங்க?
சிகப்பு கலர் சாரி, அதுக்கு மேட்சிங்காக வளையல் கூட வாங்கி கொடுத்தனேடி.
வளையல் எங்க நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, நான் தானே வாங்கினேன்.
காசு யார் கொடுத்தா?
ஓ உங்கள் காசுன்னு கணக்கு பார்க்குறீங்க.
இல்லைம்மா, நான் அப்படி சொல்ல, நம்ம காசு தான், உன் காசு தான்மா.
நான் டெய்லி உங்களுக்கு எல்லாருக்கும் சமைச்சு சாப்பாடு போடுறேன்னு அதுக்கு கணக்கு பார்த்தேனா இல்லை ஒரு நாளாச்சும் சொல்லி காமிச்சிருப்பேனா? நான் வேலைக்கு போகாம வீட்டில் இருக்கேன்னு சொல்லி காட்டுறீங்க.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. இப்போ என்ன, உன் மகனுக்கு காசு கொடுக்கணும் அதானே?
ஓ இப்போ நான் சொன்னாதான் காசு தருவீங்க.
அதை கொடுத்துட்றேம்மா. ம் சிரிக்காதடா, சிரிக்காத, எரிச்ச மயிரா ஆகுது. செதுக்கிடுவேன் செதுக்கிடுவேன். ஆத்தாலும் மகனுமா சேர்ந்து பிளான் பண்ணி காசை பிடிங்கிட்டீங்களடா. ஆமா, உன்னை எந்த கம்பெனியிலப்பா இன்டர்வியூ கூப்பிட்டாங்க? அப்பா அந்த கம்பெனி அது அதை உடுப்பா. நாளைக்கு என்ன படம் ரிலீஸ் ஆகுது? கங்குவா. உன் மகன் படத்தை தாண்டி போகிறான், மாட்டிக்கணும்டா. அந்த உருப்படாத உன் மூணு ஃப்ரெண்ட்ஸ் கூட தானே போக போற? எஸ்பா. ஒழுங்கா ஒரு பொய்யை கூட சொல்ல தெரியலையோ மகனுக்கு. இவன்லாம் எப்படி பொழைக்க போறான்? ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு வர பாரு. போ. ஹலோ மச்சான், அமௌண்ட் ரெடி, நாளைக்கு படத்துக்கு போகிறோம். டேய் இன்னும் இபி பில் கட்ட போல? போகிறோம்ப்பா. இபி பில் கட்டியாச்சு, அந்த புது சிலிண்டர் அங்கே வச்சிருக்கேன் பாருமா.
எப்பா ரேஷன் போயிட்டு வந்துருப்பா.
இப்போ தானமா வந்தேன். அதுக்குள்ளேயாம்மா?
நான் என்ன எனக்கு சாப்பிடவா கேட்குறேன், உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போகிறதுனால தான் கேட்குறேன்.
சரி சரி போயிட்டு வரேன். போய் கட்டப்பையும் அரிசி போய் எட்டணுமா?
ரெண்டு மாதம் பருப்பு போடல, சேர்த்து கேட்டு வாங்கிட்டு வா.
சரி நான் போயிட்டு வரேம்மா. பாட்டி கைரேகையே இல்லை, ரேஷனுக்கு வந்துட்டேன். கிழவிக்கு எப்படி ஆறு அக இருக்கும். அடுத்த அல்வா.
நான் அரிசி பருப்பு சர்க்கரை எல்லாத்தையும் போட்டுருங்கண்ணா. பருப்பு ரெண்டு மாதத்துக்கு வாங்கல, இந்த மாதம் சேர்த்தி போட்டுருண்ணா. தம்பி அதை போன மாதமே கேட்டுக்கணும்பா. போன மாதம் லோடு வரல நீங்களே. அதுக்கு நான் என்னப்பா பண்ணுறது? எப்படி பார்த்தாலும் என் கார்டுக்கு வந்திருக்கும்ல, அதை போடுங்க. அது நீ போன மாதமே கேட்டுக்கணும்ப்பா. போதும், ஒரு பருப்பும் வேணாம். எந்த கார்டு வந்தாலும் இவனுங்க ஃப்ராடு பண்ணுறதை நிறுத்த மாட்டானுங்களே. என்ன பொம்பளை இவெல்லாம். ச்சே. ஹலோ சொல்லுங்க தம்பி. அண்ணா குமேசானில் டிஷர்ட் ஆர்டர் போட்டிருக்கேன், வாங்கி வச்சிருந்தா உனக்கு ஜிபே பண்ணுறேன். அண்ணா இங்கே எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு தெரியுமாடா? கிழிச்ச வெட்டியாக கால் மேலே கால் போட்டு அஜய் டிவியில் சீரியல் தானே பார்த்துட்டு இருக்க. யாரா சொன்னா? நான் வெளில அவசரமாக வேலைக்கு போயிட்டுருக்கேன். ஓ, நீ ஃபோனை வச்சிருந்தா? ஃபோனை வைங்க தம்பி, கொஞ்ச நேரம் சீரியல் பார்க்க விட்றாங்களா? கிர்ரு கிர்ரு. அப்பா ஹலோ அப்பா சொல்லுங்கப்பா. டே வெட்டி பிள்ளை கஸ்மாலம் கஸ்மாலம் போட்டு கொடுத்துட்டான். அங்கே என்ன மணி ஆடிட்டு இருக்க? அப்பா தம்பி ஆர்டர் பண்ண சட்டை வாங்கிட்டு வா போ. வாங்கிடுறேன்ப்பா, கண் உடனே வாங்கிடுறேன்ப்பா. விஷப்பைப்பில் மாட்டி விட்டானே.
எப்பா இந்த வெங்காயம் பூண்டு மறந்துட்டேன், வாங்கிட்டு வந்திருப்பா.
உடனே வாம்மா, இப்போ தானமா போயிட்டு வந்தேன்.
என்ன எனக்கு மட்டும் சாப்பிடுவா கேட்டேன்.
சரி சரி, வெங்காயம் பூண்டு இஞ்சி அது மட்டும் தானே? சரி விடு, மளிகை செலவெல்லாம் வாங்கிட்டோம்மா.
காய் தக்காளி மறந்துட்டேன்ப்பா.
ஏம்மா ஒரு முட்டுக்கா சொல்ல மாட்டியாம்மா?
நான் என்ன எனக்கு சமைச்சு சாப்பிடுவா கேட்குறேன்.
ஆரம்பிச்சிருச்சு. போகிறோமா போகிறேன் இரு, தக்காளி காய் மட்டும்தானே வாங்கிட்டு வரேன். ஒரே டைலாக்கை வச்சு எத்தனை வருஷமாக ஓட்டுது பாரு. வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறது குத்தமா?
அப்பா கொத்தமல்லி தழை வாங்கிட்டு வந்தியா?
அம்மா நீ சாப்பாடே செய்யாத, எத்தனை வாட்டி போவாங்க? ஓ என்னெல்லாம் போக முடியாது. கிர்ரு கிர்ரிங். அப்பா டே தண்டை சோற, வீட்டில் வெட்டியாக தானே இருக்க, கடைக்கு போயிட்டு இருந்தா என்ன குறைஞ்சா போயிடுவேன். You too mummy. போ போகிறேன்ப்பா, போகிறேன், போயிட்டு வரேன்.
Run.